வதந்திகளை பரப்ப வேண்டாம் அண்ணாமலை, வானதி சீனிவாசனுக்கு உண்மை சரிபார்ப்பு குழு விளக்கம். தமிழக அரசின் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் மத்திய அரசின் திட்டங்களின் பெயர்களை மாற்றி அறிவிக்கப்பட்டுள்ளது என்ற தமிழக பா.ஜ.க தலைவர் அண்ணாமலை, பா.ஜ.க எம்.எல்.ஏ வானதி சீனிவாசன் குற்றச்சாட்டுகளை மறுத்து தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு ஆதாரங்களுடன் விளக்கம் அளித்துள்ளது. tamilnadu சட்டப்பேரவை கூட்டத்தொடர் பிப்ரவரி பன்னிரண்டாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இருபத்தைந்து வரை ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நிதி மற்றும் மனிதவளத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு திங்கள்கிழமை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். தமிழக அரசின் ஏழு மாபெரும் தமிழ்க்கனவு என்று என்று குறிப்பிடப்பட்டு butjet தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக அரசின் பட்ஜெட்டை மத்திய அரசின் திட்டங்களை டப்பிங் செய்து வெளியிட்ட திமுகவின் நிதிநிலை அறிக்கை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்தார். அதேபோல பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனும் மத்திய அரசு அறிவித்த திட்டங்களுக்கு வேறு பெயரை வைக்கும் வகையில் tamilnadu butjet அமைந்துள்ளது என்று விமர்சனம் செய்தார். தமிழக அரசின் butjet குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழக பட்ஜெட்டில் அறிவித்திருந்த வெற்று அறிவிப்புகளையே இந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் அறிவித்து மீண்டும் ஒரு முறை தமிழக மக்களை ஏமாற்றி இருக்கிறது திமுக. ஆறுகள் மறுசீரமைப்பு, புதிய பேருந்துகள் என்பவை போன்ற அறிவிப்புகள் ஆண்டுதோறும் butjet அறிக்கையில் மட்டுமே இடம்பெறும் அலங்கார வார்த்தைகள் ஆகிவிட்டனவே தவிர கடந்த மூன்று ஆண்டுகளாக இவை எதுவும் செயல்படுத்தப்படவில்லை. மத்திய அரசின் நலத்திட்டங்களுக்கு தங்கள் பெயரை சூட்டிக்கொள்வது திமுகவுக்கு புதிதல்ல என்றாலும் தற்போது பட்ஜெட்டில் அறிவித்திருக்கும் திட்டங்கள் பெரும்பாலும் மத்திய அரசின் திட்டங்கள் மட்டுமே. உண்மையில் திமுக அரசு தமிழக மக்களுக்காக கொண்டு வந்த நலத் திட்டங்கள் என்னென்ன என்ற கேள்வி எழுகிறது. மத்திய அரசின் திட்டங்களின் பெயரை மட்டும் மாற்றி விட்டால் போதும் என்று நினைக்கிறதா திமுக? திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளில் அறிவித்த பெரும்பாலான திட்டங்களைச் செயல்படுத்த எந்த நிதியும் ஒதுக்கியதாக தெரியவில்லை. மாறாக மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி பெயர் வைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் பல வீண் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. விளம்பர ஆட்சி நடத்துவதற்காக பொதுமக்கள் வரிப்பணத்தை வீணடிப்பதைத் தவிர பொதுமக்களுக்கு தேவையான திட்டங்கள் எதையும் புதிதாக அறிவிக்கவில்லை. இந்த ஆண்டாவது மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களைச் செயல்படுத்தும் என்று நம்பியிருந்த பொதுமக்களை திமுக அரசின் butjet நட்டாற்றில் விட்டிருக்கிறது.
என்று கடுமையாக விமர்சனம் செய்தார். தமிழக அரசின் butjet குறித்து சட்டசபைக்கு வெளியே பேசிய போது கோவை மேற்கு தொகுதி பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன், tamilnadu அரசின் நிதிநிலை அறிக்கையை அமைச்சர் தங்கம் தென்னரசு தடையின்றி படித்தாரே தவிர சொல்லிக் கொள்ளும் வகையில் அறிக்கையில் எதுவும் இல்லை என்று விமர்சனம் செய்தார். மேலும் மத்திய அரசின் ஆவாச யோஜனா திட்டம் தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயரில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடையாறு கால்வாயை தூர்வாரும் பணி கலைஞர் கருணாநிதியின் காலத்தில் இருந்து பேசப்பட்டு வருகிறது. தற்போது வரை அதில் எந்த முன்னேற்றமும் இல்லை. மேலும் கோவையில் ஏற்கனவே கட்டப்பட்டு வரும் டைடல் பார்க்கை ஏதோ புதிதாக பேசுவது போல் மாநில அரசு அறிவித்துள்ளது. மத்திய அரசு அறிவித்த திட்டங்களுக்கு வேறு பெயரை வைக்கும் வகையில் tamilnadu butjet அமைந்துள்ளது என்று வானதி சீனிவாசன் விமர்சனம் செய்தார். இந்நிலையில் மத்திய அரசு திட்டங்களுக்கு மாநில அரசின் பெயர்கள் வைக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது என்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனின் குற்றச்சாட்டுக்கு tamilnadu அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு தகவல்களை திரித்து பரப்ப வேண்டாம் என்று விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்து tamilnadu அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருப்பதாவது: கைவினைஞர் மேம்பாட்டுத் திட்டமும் விஸ்வகர்மா திட்டமும் வெவ்வேறானவை என்று குறிப்பிட்டு, தங்களின் மேலான கவனத்திற்கு என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் இருவரையும் ட்வீட் செய்துள்ளனர்.